பிப்ரவரி 27 இன்று. குரோதி வருடம் மாசி 15 வியாழக்கிழமை. தேய்பிறை சதுர்தசி திதி காலை 9:01 மணி வரை. அதன்பின் அமாவாசை திதி. அவிட்டம் நட்சத்திரம் மாலை 4:07 மணி வரை. அதன்பின் சதயம் நட்சத்திரம். சித்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி. எமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் அதிகாலை 4:36 மணி வரை. mithunam, அதன்பின் kadakam. பொது அமாவாசை கரிநாள். சூரிய உதயம் காலை 6:33 மணி. அஸ்தமனம் மாலை 6:19 மணி. சந்திர உதயம் அதிகாலை 5:53 மணி. அஸ்தமனம் மாலை 6 மணி. மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பணவரவில் இருந்த தடை விலக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். ரிஷபராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர் உதவியால் வேலை நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். அரசியல்வாதிகள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். முன்னோரை வழிபட மேன்மை உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில் மேற்கொண்ட முயற்சி பலன் தரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். திறமை வெளிப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தெய்வ அருள் கிடைக்கும். நினைத்ததை செய்து முடிப்பீர். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபமாகும். எண்ணம் நிறைவேறும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வெளியூர் பயணம் லாபம் தரும்.
கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் சங்கடங்களை சந்திப்பீர். செலவு அதிகரிப்பால் நெருக்கடிக்கு ஆளாவீர். முன்னோர் வழிபாடு நன்மை தரும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் நிதானம் தேவை. இன்று யாரிடமும் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதனால் பிரச்சனை உருவாகும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. சிம்ம ராசி அன்பர்களே, நன்மையான நாள். செல்வாக்கு உயரும். முயற்சி எளிதாக நிறைவேறும். செயல்களில் லாபம் உண்டாகும். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். வரவேண்டிய பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். விருப்பம் பூர்த்தியாகும் நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவீர். kanni அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் அகலும். உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் தோன்றும். உடல்நிலை சீராகும். மற்றவரின் மனதை புரிந்து செயல்படுவீர். எதிர்பார்த்த வரவு வரும். எதிர்ப்பு விலகும் நாள். மனக்குழப்பம் நீங்கும். முயற்சியில் வெற்றி ஏற்படும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். முன்னோரின் ஆசிர்வாதம் உண்டு. thulam ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு சலசலப்பு தோன்றும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். நேற்றைய நெருக்கடி விலகும். உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்து முடிப்பீர். பண தேவை பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். எளிதாக முடிக்க வேண்டிய வேலை இழுபறியாகும். கவனமாக செயல்படுவது நல்லது. viruchigam ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு ஏற்படும். உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர். மனதில் உற்சாகம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடை விலகி வருமானம் அதிகரிக்கும். முன்னோரை வழிபட நன்மை அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். வரும் வருவாயை கொண்டு நெருக்கடிகளை சரி செய்வீர். பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். Dhanusu ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். கையில் எடுத்த வேலையை செய்து முடிப்பீர். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாள்வீர். உங்கள் முயற்சி ஆதாயம் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
மகர ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். சாமர்த்தியத்தால் தொழிலில் இருந்த போட்டி விலகும். வருமானம் உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். வரவு செலவில் ஏற்பட்ட குளறுபடியை சரி செய்வீர். நம்பிக்கை அதிகரிக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். முன்னோரை வழிபட்டு தெளிவடைவீர். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். போட்டியாளர்களால் சங்கடங்களுக்கு ஆளாவீர். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். குழப்பம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் விவேகத்துடன் செயல்படுவதும் நல்லது. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடிகளை சந்திப்பீர். மீன ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மற்றவரால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். செலவு அதிகரித்தாலும் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வரவை விட செலவு அதிகரிக்கும். எதிர்பார்த்தவற்றில் இழுபறி ஏற்படும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர்.